கிரகங்கள் சூரியனோடு ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள அஸ்தமனம் ஆகக்கூடாது அப்படின்றதுக்கான காரணத்தை பத்தி பார்க்கலாம். பொதுவா கிரகங்கள் வந்து சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட டிகிரியில இணையும் போது என்னாகும்னா அஸ்தமனம் அடையும். சனினா பதினஞ்சு டிகிரி, குருனா பதினோரு டிகிரி அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்ல சூரியனோட இணையும் போது அதனுடைய பலம் குறையும். அந்த பலம் குறைந்த கிரகங்கள் அதனுடைய தசா மற்றும் புத்திகள் வரக்கூடிய அமைப்புகள்ல பெரிய அளவுக்கு நல்ல பலனை தராது. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து சூரியனோட ஒரே டிகிரிக்குள்ள இணையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய காரக பலன்கள் முற்றிலும் கெடும். உதாரணமா புதன் வந்து அறிவுக்கு காரகன், நண்பனுக்கு காரக கிரகம், அதே மாதிரி தொழிலுக்கு காரக கிரகமும் அப்படின்ற அமைப்புகள்லையும் புதன் தான் வருவார். அதாவது டெக்னிக்கல் ஓரியன்டா, பிசிக்கல் ஓரியன்டா வந்து வரும்போது வந்து உங்களுக்கு சனி வருவாரு. அறிவு சார்ந்த அமைப்புகள்ல வந்து தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் ச புதன் தான். இந்த புதன் வந்து மீனத்துல நீசமாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மீனத்துல வந்து பதினஞ்சு டிகிரியில வந்து புதன் வந்து கம்ப்ளீட்டா நீசமாயிருவார். அதே டிகிரியில வந்து சூரியன் இருந்து ஆஹ் புதனை வந்து அஸ்தமனம் பண்றாரு அப்படின்ற பட்சத்துல அந்த நபருக்கு புதனுடைய காரக பலன்கள் நூற்றுக்கணக்கான காரக பலன்கள் இருக்கு. அதுல வந்து ஏதாவது ஒண்ணு நிச்சயமாக குறை இருக்கும். இது வந்து லக்னத்திற்கு ஏற்ப அது வந்து நல்ல பலனா சில நிலைகள்ல ஓரளவு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல வரும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அதே நேரத்துல காரக பலன்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்துல கை வச்சே தீரும். இதை வந்து ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து ஒப்பிட்ட பின் தான் இந்த பலனை சொல்றேன். இது உங்களுக்கு சரியா வருதா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.